வணக்கம் மக்களே. டிசம்பர் நாலாம் தேதி இஸ்ரோ ராக்கெட்டை விண்வெளிக்கு அனுப்ப போகுது. அது நேரடியாக நீங்கள் பார்க்கணுமா? அது மட்டும் இல்லாமல் இஸ்ரோவுடைய space museum, rocket engine model, ராக்கெட்டுடைய stages, இது போல் நிறைய விஷயங்கள் அங்கே மியூசியமில் இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் இதை பார்க்கணுன்னு விருப்பமாக இருந்துச்சுன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே ஏசி பஸ் அரேஞ்ச் பண்ணி சென்னையிலிருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த விசிட்டை முடிச்சுட்டு அகைன் திரும்ப கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுருவோம். இந்த ராக்கெட் ரெண்டு சேட்டிலைட்டை விண்வெளிக்கு அனுப்புது. அந்த ரெண்டு சேட்டிலைட் நம்ம இந்தியாவும் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியும் இணைந்து இந்த ஜாயிண்ட் மிஷனாக இதை விண்வெளிக்கு அனுப்புகிறாங்க. பேரலாக இந்த சேட்டிலைட்ஸ் விண்வெளிக்கு போயிட்டு நம்ம சூரியனை, அதனுடைய கொரோனாவை ஆராய்ச்சி செய்ய போகுது. அதுக்காக தான் டிசம்பர் நாலாம் தேதி விண்வெளிக்கு இந்த ராக்கெட்டை அனுப்புகிறாங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த விசிட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் நிச்சயமாக இந்த ஈவெண்ட்டை லைவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மெய் சிலிர்த்து போவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் ராக்கெட் லான்ச். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.